Welcome back. இந்த வீடியோ சீரீஸை நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இந்த வீடியோல நம்ம ஃபைனலா நம்மளோட மெயின் ஆக்டிவிட்டி, அதாவது நம்ம மினி கேம் கிரியேட் பண்றதுக்குள்ள இறங்க போறோம். அதுக்கு முன்னாடி குவிக்கா ரீகேப் பண்ணணும்னா, இந்த வீடியோ சீரீஸ்ல நம்ம என்னெல்லாம் பார்த்தோம்? ஃபர்ஸ்ட் எதுக்கு நம்ம ப்ரோக்ராமிங் கத்துக்கணும், ஏன் ப்ரோக்ராமிங் அண்ட் ப்ரோக்ராமிங் லாங்குவேஜஸ் இந்த காலகட்டத்துல முக்கியமா இருக்குன்றத பத்தி பார்த்தோம். அப்புறம் ப்ரோக்ராமிங்னா என்ன, ஒரு கம்ப்யூட்டர் எப்படி நம்ம சொல்றதை புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்த செயல்படுத்துதுன்றத பார்த்தோம். அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ற பண்ண போற இந்த ப்ரோக்ராமிங் லாங்குவேஜ் ஜாவாஸ்கிரிப்ட் அண்ட் நம்ம யூஸ் பண்ண போற இந்த programming environment P five J S குள்ள போய் அதோட பேசிக்ஸ் பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம். அதுல என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் செட்டிங்ஸ் இருக்கு, எப்படி யூஸ் பண்ணலான்றத பத்தி ரொம்ப மேலோட்டமா பார்த்தோம். அதுக்கப்புறமா கடைசியா அதை யூஸ் பண்ணி பார்க்கறதுக்காக சிம்பிளா ஒரு கமாண்ட், சிம்பிளா ஒரு ப்ரோக்ராம், பிரிண்ட் ஸ்டேட்மெண்ட் நம்ம ப்ரோக்ராம் பண்ணி பார்த்தோம். இப்ப நம்ம ஃபைனலா மினி கேம்குள்ள போக போறோம். ஒருவேளை இதுதான் நீங்க பாக்குற ஃபர்ஸ்ட் வீடியோவா இருந்தா, இப்ப நான் ஸ்கிரீன்ல காமிக்கிற இந்த மினி கேம் தான் நம்ம கிரியேட் பண்ண போறோம். இதை பார்த்தாலே உங்களுக்கு ஐடியா வரும். ரொம்ப சிம்பிளான கேம். ஆனா இந்த வீடியோ சீரீஸோட கடைசியில இந்த கேமை நம்ம உருவாக்கி இருப்போம். அண்ட் இதை உருவாக்கும் போது நிறைய முக்கியமான ப்ரோக்ராமிங் கான்செப்ட்ஸை நம்ம கத்துக்குவோம். இந்த கேம் உருவாக்குறதுக்கு கம்ப்யூட்டர் கிட்ட என்னெல்லாம் சொல்லணும், என்னெல்லாம் சொல்லி ப்ரோக்ராம் பண்ணணும்ன்றத நம்ம லிஸ்ட் பண்ணியிருந்தோம் ஆல்ரெடி ஒரு வீடியோல. அந்த லிஸ்ட் தான் இது. அந்த லிஸ்ட்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஆக்டிவிட்டியை நம்ம இந்த வீடியோல பண்ண போறோம். அதாவது இந்த மினி கேம்ல ஸ்கிரீன்ல தெரியிற இந்த Circles, கிரே கலர்ல சில Circles மூவ் ஆகுதுல, அந்த சர்க்கிள்ஸை உருவாக்க போறோம். ஃபர்ஸ்ட் உருவாக்குவோம். ஓகே, நம்ம ப்ரோக்ராமிங் என்வாயரன்மெண்ட்குள்ள இப்ப வந்துட்டோம். நம்ம லாஸ்டா போட்ட ப்ரோக்ராம் இங்க இருக்கு. பிரிண்ட் ஹலோ வேர்ல்டுன்னு சொல்லியிருக்கோம். அண்ட் அந்த பிரிண்ட் கமாண்ட் இந்த கன்சோல்ல ஹலோ வேர்ல்டு, அதாவது நம்ம சொன்னதை அப்படியே எக்ஸாக்டா பிரிண்ட் பண்ணிருக்கு. அதே மாதிரி இப்போ சர்க்கிள் கிரியேட் பண்றதுக்கும் p five dot J Sல ஒரு கமாண்ட் இருக்கு. அதை ப்ரோக்ராம் பண்றதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்ட் டிராயிங் போர்டுக்கு போயிட்டு அது என்ன, எப்படி செயல்படுத்துறதுன்றதை கத்துக்கிட்டு மறுபடியும் இங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணலாம். ஓகே, ஒரு சர்க்கிள் வரையறதுக்கு நம்ம யூஸ் பண்ண வேண்டிய கமாண்ட் சர்க்கிள் தான். ஆனா வெறும் சர்க்கிள்னு சொல்றதால அந்த கம்ப்யூட்டருக்கு ஒரு சர்க்கிளை உருவாக்க முடியாது. எப்படி நம்ம பிரிண்ட் கமாண்ட் யூஸ் பண்ணும்போது என்ன பிரிண்ட் பண்ணணும்ன்றத டபுள் கோட்ஸ்குள்ள பிராக்கெட்குள்ள நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி ஒரு சர்க்கிள் உருவாக்குறதுக்கு முன்னாடி அந்த சர்க்கிளோட தன்மைகள் எப்படி இருக்கணும்ன்றத நம்ம கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லணும். பிரிண்ட் கமாண்டுக்கு நம்ம எப்படி பண்ணோமோ அதே மாதிரி பிராக்கெட்ஸ் யூஸ் பண்ணுவோம். அண்ட் பிரிண்ட் கமாண்ட் மாதிரியே இதுவும் ஒரு செமிகோலன்ல தான் முடியணும். ஆல்மோஸ்ட் நம்ம இப்ப சர்க்கிளுக்கான கமாண்டை பில்ட் பண்ணிட்டோம். பட் சர்க்கிளுக்கான தன்மைகள்னு நான் சொன்னேன்ல, என்ன மாதிரி தன்மைகளால ஒரு சர்க்கிள, ஒரு வட்டத்தை நம்ம வர்ணிக்க முடியும்? ஒரு ஒரு வட்டம் இப்படிதான் இருக்கணும்ன்றதுக்கு நம்ம என்னெல்லாம் தன்மைகள் சொல்ல முடியும், அதெல்லாம் தான் நம்ம கம்ப்யூட்டர் கிட்ட சொல்லணும். அதெல்லாம் தான் அது எதிர்பார்க்கும். நமக்கு என்ன வேணும்?
இப்ப இதுதான் ஸ்கிரீன் எடுத்துக்கிட்டோம்னா, ஸ்கிரீனுக்கு நடுவுல இவ்ளோ பெரிய வட்டம் வேணும். அது வட்டம் மாதிரி இல்ல, பரவாயில்ல. இப்ப நான் வாயால சொல்லும்போது அண்ட் இதை வரைஞ்சு காட்டும்போது இந்த இடத்துல நடுவுல இந்த சைஸ்ல ஒரு வட்டம், இந்த சைஸ்ல வட்டம்னு சொல்லிட்டேன். ஆனா கம்ப்யூட்டர் கிட்ட அதை நான் எப்படி சொல்றது? கம்ப்யூட்டர் கிட்ட இதை நான் நம்பர்ஸா தான் குறிக்கணும். ஃபர்ஸ்ட் ஈஸியான விஷயம் இந்த சர்க்கிளோட சைஸ். ஒரு சர்க்கிளோட சைஸ் எப்படி நம்ம குறிப்போம்? அந்த சர்க்கிளோட டயமீட்டர்னால. ஒரு சர்க்கிளோட அகலத்தை தான் டயமீட்டர்னு சொல்லுவாங்க. அது மட்டும் சொல்லிட்டா போதுமா? பத்தாது. ஸ்கிரீன்ல எந்த இடத்துல இந்த சர்க்கிள் வரணும்ன்றதையும் நம்ம சொல்லணும். நீங்க ஜியாமெட்ரி படிச்சிருந்தீங்கன்னா X axis and Y axis பத்தி படிச்சிருப்பீங்க. நம்மளோட கேம் ஸ்கிரீன் ஒரு ஸ்கொயர் ஷேப் ஸ்கிரீன். நம்ம ஸ்கிரீனோட size four hundred cross four hundred. And இந்த ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது பிக்சல்ஸை குறிக்குது. பிக்சல்ஸ்ன்றது பொதுவா ஒரு ஸ்கிரீனை, ஒரு டிஸ்பிளேய மெஷர் பண்றதுக்கான ஒரு அளவுகோல். அதனால இந்த பாயிண்ட்டை ஜீரோன்னு வச்சுக்கிட்டோம்னா இந்த எண்டு ஃபோர் ஹண்ட்ரட். அண்ட் இது ஒரு ஸ்கொயர். இந்த தூரமும் ஃபோர் ஹண்ட்ரட் தான், இந்த தூரமும் ஃபோர் ஹண்ட்ரட் தான். ஸ்கிரீனோட சென்டர்ல ஒரு சர்க்கிள் வேணும். இந்த சர்க்கிளோட டயாமீட்டர் நம்ம சொல்லிட்டோம். இப்ப இந்த சர்க்கிளோட இடத்தை நம்ம கம்ப்யூட்டர் எந்த இடத்துல இருக்குன்றத கம்ப்யூட்டர் கிட்ட எப்படி சொல்றது? இந்த சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட்டை வச்சு சொல்லுவோம். இந்த சர்க்கிளோட சென்டர் பாயிண்ட் இப்ப எங்க இருக்கணும்? ஸ்கிரீனோட சென்டர்ல இருக்கணும். அண்ட் ஸ்கிரீனோட சென்டர் என்னது? X two hundred, Y two hundred. So நம்ம வரைய வேண்டிய சர்க்கிள் இருக்க வேண்டிய பாயிண்ட், இருக்க வேண்டிய location two hundred comma two hundred. இதை நம்ம சொல்லிடுவோம். அண்ட் முன்னாடியே நம்ம சொன்ன மாதிரி சர்க்கிளோட ஒரு சர்க்கிளை டிஃபைன் பண்றதுக்கான இன்னொரு தன்மை அதோட டயமீட்டர், அதோட விட்டம். நம்ம இந்த உதாரணத்துக்காக இந்த சர்க்கிள் ஹண்ட்ரட் பிக்சல்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மூணு தன்மைகளும் இருந்தா, அதாவது X, Y and D, X and Y வச்சு அதோட பொசிஷன் எந்த இடத்துல இருக்கணும்ன்றத அது கண்டுபிடிச்சிரும். அண்ட் டயாமீட்டர் வச்சு அதோட சைஸை சொல்லிரும். ஸோ இந்த சர்க்கிள் கமாண்ட்குள்ள நம்ம இப்ப என்ன கொடுக்கணும்னா, ஃபர்ஸ்ட் எக்ஸ் பொசிஷன் கொடுக்கணும், அடுத்தது ஒய் பொசிஷன் கொடுக்கணும், அடுத்தது டயமீட்டர் கொடுக்கணும். இந்த மூணு விஷயத்தையும் கமாவால செப்பரேட் பண்ணி கொடுக்கணும். நம்ம எக்ஸாக்டா போட வேண்டிய கமாண்ட் என்னது? சர்க்கிள். நம்மளோட எக்ஸ் பொசிஷன் டூ ஹண்ட்ரட், ஏன்னா சென்டர் ஆஃப் the ஸ்கிரீன்னு சொன்னேன்ல. ஒய் பொசிஷனும் டூ ஹண்ட்ரட் அண்ட் டயமீட்டர் நம்ம ஹண்ட்ரட் வச்சுக்கலாம்னு சொன்னோம். எக்ஸாக்டா இந்த லைன் ஆஃப் கமாண்டை நம்ம p five dot jsல போட்டோம்னா நம்மளுக்கு p five dot js நம்ம ஸ்க்ரீனோட சென்டர்ல ஒரு சர்க்கிளை வரையணும். வரையுதா இல்லையான்னு இப்ப டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஓகே, வந்துட்டோம். இப்ப நம்ம ஆட் பண்ண போற, நம்ம ட்ரா பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீன்ல என்னெல்லாம் ட்ரா பண்ணணுமோ அது எல்லாமே ஃபங்க்ஷன் ட்ரான்னு இருக்குல்ல, இதுக்கு கீழே தான் போடணும். அண்ட் நம்ம இந்த வீடியோ சீரீஸ்ல இன்னும் கொஞ்சம் போக போக நான் செட்டப்னா என்ன, ட்ரானா என்னன்னு சொல்லுவேன். ஆனா இப்போதைக்கு ட்ரால ஆல்ரெடி பேக்ரவுண்டுன்னு ஒன்று இருக்கும், பேக்ரவுண்ட் டூ டுவெண்ட்டின்னு ஒன்று இருக்கும். அதுக்கு கீழே ஒரு புது லைன்ல நம்ம இப்போ இந்த கோட் போடலாம். ஸோ நம்ம போட வேண்டிய கமாண்ட் சர்க்கிள், பிராக்கெட்ஸ் ஓப்பன் பண்ணிட்டு உள்ள என்ன போடணும்? First X position. And நம்ம X position two hundred comma Y position two hundred comma நம்மளோட சர்க்கிளோட டயமீட்டர் செமிகோலன். இந்த எக்ஸ் ஒய் அண்ட் டயமீட்டர் இதை கமாவால செப்பரேட் பண்றது ரொம்ப முக்கியம். அண்ட் இந்த ஆர்டர்ல போடுறதும் ரொம்ப முக்கியம். ஏன்னா கம்ப்யூட்டர் நம்ம கிட்ட இருந்து அந்த ஆர்டர்ல தான் எதிர்பார்க்குது. ஃபர்ஸ்ட் எக்ஸ் போடுவோம், ஒரு கமாக்கு அப்புறம் ஒய் போடுவோம், அப்புறம் ஒரு கமாக்கு அப்புறம் டயமீட்டர் கொடுப்போம்னு தான் எதிர்பார்க்குது. ஸோ நம்ம அந்த ஆர்டர்ல தான் போடணும். ஓகே, ட்ரை பண்ணலாம். Run. And there it is. Center of the ஸ்கிரீன்ல ஹண்ட்ரட் பிக்சல்ஸ் டயமீட்டர்ல நமக்கு ஒரு சர்க்கிள் வரைஞ்சிருச்சு. இந்த சர்க்கிளோட கலர் இப்ப ஒயிட் கலர்ல இருக்கு, சுத்தி பிளாக்கா இருக்கு. இதோட கலர், அவுட்லைன் இதெல்லாம் எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுன்னு p five dot js லைப்ரரியில நிறைய ஃபங்க்ஷன்ஸ் இருக்கு. ஆனா அதெல்லாம் நம்ம இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டா போக போக பார்ப்போம். பை டிஃபால்ட் ஆட்டோமேட்டிக்கா கம்ப்யூட்டர் கிட்ட சர்க்கிள்னு சொன்னாவே அது இந்த மாதிரி ஒயிட் கலர்ல ஒரு பிளாக் அவுட்லைன் வச்சு தான் ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணும். இப்ப நம்மளுக்கு சர்க்கிள் வரைய கத்துக்கிட்டனால நம்ம இதை வச்சு இன்னும் கொஞ்சம் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணலாம். சர்க்கிளோட டயமீட்டர் இருக்குல்ல, இப்ப நம்ம ஹண்ட்ரட்னு கொடுத்துருக்கோம், இதை ஃபிஃப்டின்னு மாத்தி பார்ப்போம். சின்னதாயிடுச்சு. டூ ஹண்ட்ரட்னு வைப்போம். பாருங்க, நல்லா பெருசாயிடுச்சு. அந்த மாதிரி நீங்களும் மாத்தி மாத்தி டிஃப்ரெண்ட் சைசஸ்ல செட் பண்ணி ட்ரை பண்ணலாம். இப்ப நான் சும்மா சிக்ஸ்டின்னு போடுறேன், சின்னதாயிடுச்சு. இப்ப நான் எக்ஸ் பொசிஷன் ஒய் பொசிஷன் மாத்தி ட்ரை பண்றேன். அண்ட் நான் மாத்தும் போது நீங்க கெஸ் பண்ணுங்க அந்த சர்க்கிள் எங்க போகணும். ஓகே, இப்ப நான் ஜீரோ கமா ஜீரோல வச்சிருக்கேன். இப்ப நான் ரன் பண்ணேன்னா சர்க்கிள் எங்க போகும்னு நீங்க நினைக்கிறீங்க? ஒரு ஒரு சின்ன பாஸ் பண்ணிட்டு நீங்களே யோசிங்க.
ரன் பண்ணலாம். இங்க வந்துருச்சு. ஆம், வேற ஏதாவது கொடுப்போம். டென் கமா த்ரீ ஹண்ட்ரட்னா இந்த இடத்துல வரணும். த்ரீ ஹண்ட்ரட்னா கீழே இங்க இருக்குமா? இங்க வரணும் சர்க்கிள். பார்ப்போம். இங்க வந்துருச்சு. அண்ட் இதுல ஏன் ஒரு பகுதி சர்க்கிள் வெளியே போயிருக்குன்னா வரைஞ்சே காமிச்சிடுறேன். சர்க்கிளோட சென்டர் இங்க இருக்கு. அதாவது எக்ஸ் டென் இந்த இடத்துல இருக்கு. ஆனா சர்க்கிளோட டயமீட்டர் என்னது? சிக்ஸ்டி. ஸோ இந்த மொத்த சர்க்கிள் எடுத்துக்கிட்டோம்னா, இப்ப நான் ஃபுல்லா வரைகிறேன், அதோட டயமீட்டர் சிக்ஸ்டி, which means அதோட ஒரு பக்கம் ரேடியஸ் தேர்ட்டி. அப்ப தேர்ட்டில டென் பிக்சல்ஸ்க்கு தான் இங்க இடம் இருக்கு. ஏன்னா டென் பிக்சல்ஸ் மட்டும் தான் தள்ளி நம்ம சர்க்கிளை வரைஞ்சிருக்கோம். ஸோ பாக்கி டுவெண்ட்டி பிக்சல்ஸ்க்கான அந்த ஏரியா, அந்த சர்க்கிள் வெளியே போயிருது. அதுதான் இங்க நடக்குது. இதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கும் போது ஒரு ப்ரோக்ராமை நம்ம தனியா போடுறோம்னா எதனால ஒரு சில விஷயம்லாம் நடக்குது, எப்படி அதை கரெக்ட் பண்ணலாம், இல்ல நம்ம எப்படி நம்ம நினைச்ச மாதிரி இந்த சர்க்கிளை வரையலான்றதுக்கான க்ளூஸ்லாம் இதுல இருந்து கிடைக்கும். அண்ட் நம்ம அண்ட் இப்ப நான் என்ன சொல்லுவேன்னா, அடுத்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி நிறைய ரீசர்ச் பண்ணுங்க. இப்ப இந்த சர்க்கிள்ன்ற இந்த ஒரு ஃபங்க்ஷன் வச்சுட்டே நீங்க சைஸ் மாத்தி பார்க்கலாம், எக்ஸ் பொசிஷன் ஒய் பொசிஷன் மாத்தி பார்க்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் சேஞ்ச் பண்ணி இன்னும் நிறைய Circles மேபி நீங்க போடலாம். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப இந்த சர்க்கிள் இந்த இடத்துல நான் போட்டிருக்கேன். வேற ஒரு சர்க்கிள் போடணும்னா இன்னொரு கமாண்ட் கூட போடலாம். Circle say sixty comma one eighty nine and இது ஒரு குட்டி சர்க்கிள் டுவெண்ட்டி பிக்சல்ஸ் தான். ஸோ இப்போ நான் ரெண்டாவதா ஒரு சர்க்கிள் உருவாக்குறேன். ஸோ இதுல பாருங்க, ஃபர்ஸ்ட் எக்ஸ் பொசிஷன் டென்ல ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணிருக்கு. அப்புறம் எக்ஸ் பொசிஷன் சிக்ஸ்டில ஒரு சர்க்கிள் கிரியேட் பண்ணிருக்கு. அதே மாதிரி ஒய் பொசிஷன் த்ரீ ஹண்ட்ரட் மேல இருந்து பாத்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட்ல ஒரு சர்க்கிள் அண்ட் மேல இருந்து பாத்தீங்கன்னா one eighty nine one eighty நைன்ல ஒரு சர்க்கிள் அண்ட் சைஸுமே sixty pixels and twenty pixels. இந்த மாதிரி நீங்க எத்தனை சர்க்கிள் வேணா வரையலாம். அந்த சர்க்கிள்ஸோட அந்த தன்மைகள் எல்லாம் நீங்க சேஞ்ச் பண்ணி நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணுங்க. எங்க சர்க்கிள் வருது, நீங்க நினைச்ச மாதிரி வருதா, இதெல்லாம் நீங்க நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ணி பாருங்க. இது வரைக்கும் பார்க்க உங்களுக்கு சிம்பிளா இருந்துச்சு, உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சதுதான் வந்துச்சுனாலும் கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் இன்னும் நிறைய வீடியோஸ் இருக்கு. இதுல நம்ம நிறைய இன்னும் இன்டெப்தான ப்ரோக்ராமிங் கான்செப்ட்ஸ்லாம் பார்ப்போம். ஸோ that அதை வச்சு நீங்க வெறும் Circles மட்டும் உருவாக்காம நிறைய விதத்துல நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி நிறைய ரீசர்ச் பண்ணி நிறைய லேர்ன் பண்ணிக்கலாம். Continue to watch the video series. Thank you very much. Bye.